நமஸ்காரம். ஆன்மீக உலா பகுதியில் அடுத்து நாங்கள் மதுரை சென்றோம். மதுரையை பற்றிய பதிவு தான் இன்னைக்கு. மதுரையின் தல வரலாறை முதலில் பார்ப்போம். மதுரையை ஆண்டு வந்த மலையத்துவசன் பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சனமாலையும் மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தார்கள். பல்வேறு யாகங்களை அவர்கள் செய்தார்கள். ஆனாலும் பலன் கிடைக்கல. அப்போ பிரம்மா உபதேசிக்கிறாராம், புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்னு. உடனே இந்த பாண்டிய அரசனும் புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணுறார். அவர்களுக்கு அருள் பாலிக்கும் வகையிலே இந்த உலகை ஆளும் உமையானவள் அந்த யாக குண்டத்தில் 3 தனங்களை உடைய பெண் குழந்தையாக தோன்றினாள். குழந்தை உருக்கண்டு பேரானந்தம் அடைந்தனர் காஞ்சனமாலையும் மலையத்துவசன் பாண்டியராஜனும். ஆனால் அந்த குழந்தைக்கு 3 தனங்கள் இருக்கே அப்படின்னு ஒரு வருத்தமும் இருந்துதான். அப்போது சிவபெருமான் அசரீரியாக, மன்னா மனம் வருந்தாதே, இக்குழந்தைக்கு தடாதகை என்று பெயரிட்டு கல்வி கேள்விகள் சிறப்பு பெறுமாறு அனைத்து கலைகளையும் கற்றுக்கொடு. அவளுக்கேற்ற கணவனை இந்த குழந்தை காணும்போது மிகுதியாக, அதாவது 3 தனங்கள் இல்லையா, அந்த ஒரு தனம் மறைந்துவிடும் அப்படின்னு அவர் அருள் சொல்லிட்டு போகிறார். கேட்ட உடனே அரசனுக்கும் அரசிக்கும் மனம் சாந்தம் அடைந்தது. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கல்வி கலைகள் சிறந்த வீரம் எல்லாம் நிறைந்து காணப்பட்டாள் தடாதகை. பாண்டிய நாட்டின் அரசியும் ஆனாள். செங்கோல் வழுவாமல் சிறந்த முறையில் ஆட்சி புரிந்தாள். நாடு வளமிக்க நாடாக பொன்னாடாக பொழிவு பெற்றது. தடாதகை தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த விரும்பி பல குறு மன்னர்களிடம் போரிட்டாளாம். படையெடுத்து சென்று வெற்றியும் பெற்றாளாம். பிறகு பெரும்படையுடன் சென்று கைலம்பதியை அடைந்து போர் முரசு கொட்டினான். அவளை எதிர்த்த பூதப்படைகளும் நந்திதேவரின் படைகளும் தோல்வியை தழுவினவாம். இதனை அறிந்தவுடன் இறைவன் போர்க்கோலத்துடன் அங்கே எழுந்தருளுகிறார். அங்கே அந்த பெருமானை, சிவபெருமானை தன்னெதிரே கண்டதும் தடாதகை பெண்ணுக்கே உரிய அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்ற நால்வகை நெறியில் நாணி தலை குனிந்தாள். அப்போது அவளது 3வது தனம் தானாக மறைந்தது. இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை அவள் உணர்ந்தாள். இறைவன் அப்போது அவளுக்கு, நீ மதுரைக்கு செல், இன்றிலிருந்து 8ஆம் நாள் நாம் அங்கு வந்து உன்னை மணம் புரிவோம் என்று கூறினார். அதன்படியே தடாதகை மதுரை அடைந்து மகளிர் அட்டமங்கலத்தோடு எதிர்கொள்ள அரண்மனைக்குள் புகுந்தாள்.
இறைவனுக்கும் தடாதகைக்குமான திருமண நாள் குறித்து பல நாட்டு மன்னர்களுக்கும் ஓலை அனுப்பப்பட்டது. வீதிகளும் மாளிகைகளும் அலங்காரம் செய்யப்பட்டன. தேவர்களும் முனிவர்களும் திருமாலும் வந்திருந்தார். மேலும் பல நாட்டு மன்னர்களும் திரண்டு வந்திருந்தனர். பங்குனி உத்திர பெருநாளில் திருமணத்துக்குரிய நல்ல வேளையில் இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தரபாண்டியன் என்னும் பெயருடன் மதுரையை ஆண்டு வந்தார். அதன் பின்பு முருகனின் அவதாரமாக வந்து தோன்றிய உக்கிரகுமார பாண்டியனுக்கு முடிசூடிவிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இறைவடிவு எடுத்தனர் என்பது இத்தல வரலாறு. மீனாட்சினா மீன் போன்று ஒத்த கண்களை உடைய தடாதகையே மீனாட்சி அம்மை. மீனாட்சி அம்மன் இரு திருக்கரங்களுடன் ஒரு கையில் கிளியுடனும் செண்டு ஏந்தியபடி நமக்கு காட்சி அளிக்கிறார். கருணை பொழியும் கண்களுடன் அகிலமெல்லாம் அருள்பாலிக்கும் அன்னையை காண கண்கோடி வேண்டும். இவரை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களுடன் கூடிய வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். பிரம்மாண்டமான கோபுரங்களுடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் மீனாட்சி அம்மன் கோவில் உலக பிரசித்தி பெற்றது. 14 கோபுரங்கள், 1000 தூண்கள் கொண்ட மண்டபம், இசைத்தூண்கள், பொற்றாமரை குளம் ஆகியவை இந்த கோவிலின் சிறப்பு அம்சமாகும். மாதா மரகத ஷியாமா மாதங்கி மதசாலினி குர்யாத் கடாட்சம் கல்யாணி கதம்ப வனவாசினி அப்படின்னு சொல்வது போல மீனாட்சி அம்மனுடைய சிலை மரகதக்கல்லால் ஆனது. திருவிளையாடல் புராணத்தின் கதைகள் கோவில் சுவர்களில் ஓவியங்களாக இருக்கு. சுவாமி சன்னதி கருவறையில் சுந்தரேஸ்வரர் சிவலிங்க திருமேனியாக நமக்கு காட்சி தருகிறார். இது கடம்ப மரத்தடியில் தோன்றிய ஒரு சுயம்பு லிங்கம். இந்த லிங்கம் மேருமலை, வெள்ளிமலை, திருக்கேதாரம், வாரணாசி போன்ற பகுதிகளில் உள்ள சிவலிங்கத்தை காட்டிலும் மிகவும் உன்னதாக தோன்றியதாம். அதனால் இதற்கு மூலலிங்கம் என்ற பெயரும் உண்டு. வருஷம் முழுவதும் திருவிழா காலமாக மீனாட்சி அம்மனுக்கு இருந்தாலும் சித்திரை திருவிழாக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. மீனாட்சி அம்மனுக்கு ஒரு வருடத்தில் கிட்டத்தட்ட 270 நாட்கள் திருவிழாக்கள் நடைபெறுமாம். சித்திரை திருவிழாவின் 4ஆம் நாள் சுவாமி அம்பாளுடன் வில்லாபுரம் பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருள்வார். பாவக்காய் மண்டபத்தில் எழுந்தருளும் பெருமான் பக்தர்களின் பாவங்களை காய்ந்து போக செய்து நிவாரணம் அளிப்பாராம். அதனாலேயே அதுக்கு பாவக்காய் மண்டபம்னு பெயர் வந்ததாம். மதுரையில் ஈசன் நிகழ்த்திய திருவிளையாடல்களான வேடற்பரி லீலை, வளையல் விற்றது, நரியை பரியாக்கியது, பிட்டுக்கு மண் சுமந்தது, இந்த திருவிளையாடல்கள் ஆனி மூல திருவிழாவின் போது கொண்டாடப்படுகிறது.
இந்த கோவில் தவிர திருமலை நாயக்கர் மண்டபமும் ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. எதனால் இந்த திருமலை நாயக்கர் மண்டபம் வந்தது, எப்படி திருமலை நாயக்கர் இங்கே வந்தார் அப்படின்னா, அந்த திருமலை நாயக்கருக்கு மண்டை சளி எனும் நோய் வந்ததாம். அப்போது ஒரு அசிரீரி அவர் கனவுல வந்தது சொல்லித்தான், மதுரைக்கு போய் திருப்பணிகள் செய் என்று கூறியதாம். அதன்படி அந்த திருமலை நாயக்கர் மதுரைக்கு வந்து திருப்பணிகள் செய்தாராம். அதனால் அவருக்கு பிடித்திருந்த நோய் நீங்கியது. விபூதி விநாயகர் உள்ளே நுழைந்ததோட விபூதி விநாயகர் இருக்கார். அதுக்கு அடுத்து முக்குருணி விநாயகர், ஒரே கல்லிலான சிற்பம். எல்லாம் வல்ல சித்தரின் தனி சன்னதியும் உள்ளே இருக்கு. திருமண கோலத்தோட கல்யாண சுந்தரேஸ்வரராக நமக்கு காட்சி புரியும் அந்த சன்னதியும் அங்கே இருக்கு. மீன்கள் எதுவும் வசிக்காத பொற்றாமரை குளத்தையும் நாங்கள் சேவித்தோம். மீன் போன்ற கண்களால் அவளை அன்னை மீனாட்சி தன்னுடைய பக்தர்களை காத்து அருள் செய்வதால் அங்கு மீன்கள் வருவதில்லையா. தூண்களும் சிற்பங்களும் நம் கண்களை கவர்கின்றன. மீனாட்சி அம்மன் கோவிலில் தினமும் இரவில் நடைபெறும் பள்ளியறை பூஜை ரொம்ப ரொம்ப நன்மைகளை தரக்கூடியதாம். சிவசக்தி ஸ்வரூபத்தின் அடையாளமாக நடைபெறும் இந்த பூஜையில் கணவன் மனைவி சேர்ந்து கலந்து கொண்டால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்களாம். இந்த பள்ளியறை பூஜையை நேரில் கண்டாலும் இந்த பூஜைக்கு பால், பழம், பூ இவை வாங்கி கொடுத்தாலும் மிகப்பெரிய புண்ணிய பலன்களும் நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலில் ஊஞ்சல் மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரனின் தங்க விக்கிரகங்களை வைத்து ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடத்தப்படுகிறது. இங்கே சுவாமி சன்னதியில் நுழையும் போது வலதுபுறத்தில் இருக்கும் நடராஜர் மற்ற கோவில்களில் இருப்பது போல் இல்லாமல் இடது காலுக்கு பதிலாக வலது காலை தூக்கி நடனம் ஆடுவது போல் இருக்கும். வெள்ளி திருச்சிற்றம்பலம் அது. தனிப்பெருமை வாய்ந்த கோவில் மாநகரம் என்று அழைக்கப்படும். முடிந்தால் நீங்களும் ஒரு முறை சென்று தரிசித்து வாருங்களேன். மதுரை மாநகரில் சித்திரை திருவிழாவும் வருகிறது. வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்குறது. முடிந்தால் தரிசித்து வாருங்கள். சித்திரை திருவிழா கொடியேற்றம் இன்னைக்கு. மீனாட்சி பட்டாபிஷேகம் 6ஆம் தேதி, 8ஆம் தேதி மீனாட்சி திருக்கல்யாணம், 9ஆம் தேதி மீனாட்சி திருத்தேரோட்டம், 10ஆம் தேதி கள்ளழகர் புறப்பாடு, 11ஆம் தேதி கள்ளழகர் திருசேவை, 12ஆம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நன்றி.